லியோ படம் அண்ட் இப்போ ரீசெண்டாக வந்த லோகா திரைப்படம்னு எல்லாத்துலேயுமே நம்ம சாண்டி மாஸ்டர் அவருடைய பெஸ்ட்டை வந்து கொடுத்துருக்காரு இல்லையா? அடுத்தடுத்து நிறைய படங்களில் கமிட் ஆயிருக்காரு. ஸோ மலையாளத்திலேயே அடுத்ததாக இரண்டு படங்களில் கமிட் ஆயிருக்காரு. ஒன்று பபப, இன்னொன்று வந்து கத்தனார். ஸோ தமிழில் வந்துட்டு நம்ம ரஞ்சித் சார் ப்ரொடக்ஷனில் ஒரு படம் வந்து கமிட் ஆயிருக்காங்க. ஸோ இதில் வந்துட்டு கத்தனார்லேயும் வந்து வில்லனாக தான் வந்து நடிக்கிறாங்களாம். அண்ட் நம்ம ரஞ்சித் சாரோடைய ப்ரொடக்ஷனில் ஒரு படம் அப்படின்னு வந்து சொன்னாங்க இல்லையா? அதில் வந்துட்டு ஒரு வித்தியாசமான ஒரு சாண்டியை நீங்கள் வந்து பார்ப்பீங்க. லியோ படத்துக்கு முன்னாடி நான் வந்து சொன்னேன், இது வரைக்கும் பார்க்காத ஒரு சாண்டியை லியோ படத்தில் பார்ப்பீங்கன்னு சொன்னேன். அதே மாதிரியே நீங்கள் எல்லாருமே பார்த்தீங்க. ஸோ இப்போ இந்த ரஞ்சித் ப்ரொடக்ஷனில் நடிக்கிற படத்துலேயுமே வந்துட்டு இது வரைக்கும் நீங்கள் பார்க்காத சாண்டியை நீங்கள் வந்து பார்ப்பீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லை, அந்த படத்தில் நம்ம சாண்டி தான் ஹீரோவாக பண்ணுறாரு, லீட் ரோல் பண்ணுறாரு. ஸோ நிறைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்குது. ஒவ்வொரு கதாபாத்திரம், ஒவ்வொரு கதையம்சம்னு எல்லாத்துலேயுமே டிஃப்ரெண்ட் வேரியேஷன் காமிச்சிக்கிட்டு இருக்காங்க சாண்டி அவர்கள். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினிவேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.